தலைவர் 173 ப்ராஜெக்டிலிருந்து திடீர்னு சுந்தர் சி விலகுவதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுவும் கனத்த இதயத்தோடு நான் வந்து இந்த படத்துலேருந்து விலகுறேன், இது வந்து என்னுடைய வாழ்நாள் கனவு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. சரி, அப்படிப்பட்ட ஒரு படத்துலேருந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அவர் வந்து விலகிட்டார். இப்போவே சோசியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா பல பேர் பலவிதமான காரணங்களை தெரிக்க விடுறாங்க. அதில் சில பேர் தலைவரையும் ஒரு காரணமாக சொல்கிறத பார்க்க முடியுது. தலைவரை பொறுத்தவரையும் தலைவர் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு தலைவரால் அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்களும் இதை வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு தான் தலைவர் விரும்புவாங்க. ஏன்னா பீஸ்ட் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஜெயிலர் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ பீஸ்ட் படம் வெளியாச்சு. பீஸ்ட் படம் வந்து பயங்கரமான ஒரு ஃப்ளாப்பு, விமர்சன ரீதியாக பயங்கரமான ஒரு அடி வாங்கிருச்சு. எல்லாருமே அந்த படத்தை பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் நெல்சனை கழட்டி விடணும், நெல்சன் கூட ஒர்க் பண்ணக்கூடாது, நெல்சன் கூட ஒர்க் பண்ணால் மீண்டும் இந்த படமும் இந்த படம் மாதிரி ஆயிரும், அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தலைவருக்கே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர்கிட்டே நிறைய பேர் நேரடியாகவே இதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. பட் தலைவர் வந்து அவங்க சொன்னதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா ஒரு டைரக்டர்னு சொல்லி அவங்கள வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா அவங்கள அந்த படத்தை விட்டு தூக்கணும் அப்படின்னா அவங்களோட கெரியரே கேள்விக்குறியாயிரும். அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் தயாரிப்பு நிறுவனம் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே, அதனால் அவங்கக்கிட்ட பேசலான்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் பேசி இந்த மாதிரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தலைவர் வந்து பேசி அதன் பிறகு நெல்சனையே ஜெயிலர் படத்தோட டைரக்டராக வச்சு அது எல்லாத்துக்கும் மேலே அந்த படத்தை ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க. கட்டாயமாக நான் சொல்கிறேன், தலைவர் இடத்துல வேறொரு நடிகராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நெல்சனை வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முந்தைய படம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு, இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு குறைஞ்சிரும், அப்புறம் எப்படி நம்ம வந்து இந்த படத்தை வியாபாரம் பண்ணி அதிலிருந்து லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. தயாரிப்பு நிறுவனமும் கட்டாயமாக யோசிச்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி தலைவர் Rajinikanth அவர்கள் நெல்சன் கூட ஒர்க் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நாள் கூட அவர் வந்து அந்த பழைய படத்தை பற்றி அந்த படத்தை எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணாங்களே அந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்ணவே இல்லையாம். இதை வந்து நெல்சனே சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு பேச்சு வழக்குகளை சும்மா சாதாரணமாக கூட அவர் வந்து மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தலைவர் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இப்போது சுந்தர் சி விலகிறதுக்கு காரணமாக இருப்பார்? கண்டிப்பாக கிடையாது. தலைவர் வந்து அதுக்கு காரணமாகவே இருக்க முடியாது.